நம்ம சங்கத்தினுடைய திட்டப்படி நாகரிகத்துக்கு ஒரு விளக்கம் வேணும். நாகரிகம்னா ஏதோ பெரிய அலங்காரமான உடை அடித்தி உடைய அணியறது. இன்னும் சிலர் வேற மாதிரியா கூட நினைக்கிறாங்க, சிகரெட்டை கையில வச்சுட்டு இப்படி வர்றது இதான் நாகரிகம்னுட்டெல்லாம் கூட. நா அக இரிகம்னு மூன்று வார்த்தை சேர்ந்தத்தான் நாகரிகம். நாவும் அதாவது பேச்சும், அகம் உள்ளமும் மனமும். உள்ளமும் மனமும்னா ரெண்டு பிரியுதேன்னு கேட்பீங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு குற்றவாளி ஜட்ஜு முன்ன நிக்கிறான். அப்பா நீ குற்றம் செய்தியாடா? உள்ளத்துல செய்த செயல் அத்தனையும் மறைக்கவே முடியாது. ஏன்னா அவன் இறைவன், அவன் வாங்கி வச்சுக்கிட்டு அவன் காட்டிட்டு இருக்கான், அதை நீங்க மறைக்கவே முடியாது. இவன் என்ன சொல்றான்? ஐயோ சாமி நான் அங்க ஒண்ணுமே தெரியாதுன்றான். இதுதான் மனம். இந்த மனம் போற போக்குல நாக்கு மன உள் உள்ள இருக்கக்கூடிய இருப்பு இது வேறுபடுது. இப்படி வேறுபடாத ஒன்றாக இணைந்து வரக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் வாழத் தொடங்கி விட்டான்னா, வாழ பயிற்சி செய்து கொண்டான்னா, வாழ்ந்து வந்தான்னா அதுதான் நாகரிகம். நா அக இரிகம். உடல் நல்லா இருக்கும், உயிர் நல்லா இருக்கும், ஜீவகாந்த சக்தி நல்லா இருக்கும், எல்லா செயலையும் செய்வதற்கு திறமையும்.